ஹலோ எவ்ரிஒன், நான் Marudhu Pandiyan பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, எந்த நாட்டில் வந்து அதிக வயது வரைக்கும் உயிர் வாழ்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதில் வந்து முதல் 10 நாடுகளை பற்றி பார்க்க போகிறோம். அதில் வந்து ஆண்களுக்கு பெண்களுக்கும் வந்து எவ்வளோ வயது வித்தியாசம் இருக்குதுன்னு பார்க்க போகிறோம். இந்த தரவரிசை பட்டியலில் வந்து பெண்களுக்கு மட்டும் சராசரி ஆயுட்காலம் அதிகமாக இருக்குது. அது ஏன்னு சொல்லிட்டு வீடியோ கடைசியில் சொல்கிறேன். அதனால் வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு தனி மனிதரோட சராசரி ஆயுட்காலம் எப்படி நிர்ணயிக்கப்படுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவங்களோட உணவு முறை பழக்கவழக்கங்களை பொறுத்து தான் வந்து நிர்ணயிக்கப்படுது. இதை பொறுத்து தான் அந்த நாட்டோட சராசரி ஆயுட்காலம் வந்து நிர்ணயிக்கப்படுது. அதுக்கப்புறம் அந்த நாட்டோட பிறப்பு இறப்பு விகிதத்தை பொறுத்தும் நிர்ணயிக்கப்படுறதா சொல்கிறாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வந்து 10வது வந்து எந்த நாடு இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரீயூனியன் சொல்லிட்டு ஒரு நாடு இருக்குது. அந்த நாட்டோட சராசரி ஆயுட்காலம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா 83.8% இருக்குது. இந்த நாட்டோட சராசரி ஆயுட்காலம் வந்து இந்த அளவுக்கு இருக்க காரணம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த நாட்டில் வந்து தரமான மருத்துவமும் அதுக்கப்புறம் வந்து சுகாதார அமைப்பும் சரியான முறையில் இருக்கிற காரணத்தால் தான். அதுக்கப்புறம் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து சரிவிகித உணவு எடுத்துக்கிற காரணத்தாலையும் ஆயுள் காலம் அதிகமாக இருக்கிறதா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த நாட்டில் வந்து ஆண்களுக்கு வந்து சராசரி ஆயுள் காலம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா 80.81% இருக்குது. அதே பெண்களுக்கு வந்து 86.57% இருக்குது. அதற்கு அடுத்தபடியாக 9வது வந்து ஸ்பெயின் நாடு இருக்குது. இந்த ஸ்பெயின் நாட்டோட சராசரி ஆயுள் காலம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா 83.96% இருக்குது. இந்த நாட்டில் இருக்கிற மக்களுக்கு வந்து ஏன் வந்து ஆயுள் காலம் அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து மத்திய தரைக்கடல் உணவுன்னு சொல்லக்கூடிய ஆலிவ் எண்ணெய், அதுக்கப்புறம் பருப்பு வகைகள், அதுக்கப்புறம் மீன் வந்து அதிகமாக எடுத்துக்கிறதா சொல்லப்படுது. அதுக்கப்புறம் உள்ளூரில் விளையக்கூடிய பழங்கள், காய்கறிகளை மட்டும் தான் சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் இந்த நாட்டு மக்கள் வந்து ஒரு சில ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறாங்க. அது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா சைக்கிள் ஓட்டுறது, அதுக்கப்புறம் வந்து நடைப்பயிற்சி. ஸோ இதெல்லாம் பண்ணுறது மூலிமா வந்து அவங்களோட உடல் ஆரோக்கியம் வந்து சரியான முறையில் இருக்கிறதா சொல்லப்படுது. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த ஸ்பெயின் நாட்டில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு வந்து சராசரி ஆயுட்காலம் வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா 81.27% இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பெண்களுக்கு வந்து 86.59% இருக்குது. அதற்கு அடுத்தபடியாக 8வது வந்து சிங்கப்பூர் நாடு இருக்குது. இந்த சிங்கப்பூர் நாட்டோட சராசரி ஆயுட்காலம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா 84% இருக்குது. ஏன் இந்த சிங்கப்பூர் நாட்டோட சராசரி ஆயுட்காலம் அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த நாட்டோட சுகாதார அமைப்பு வந்து உலகளாவிய சுகாதார அமைப்பை கொண்டு இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த நாட்டில் வந்து மருத்துவம் வந்து எல்லா மக்களுக்கும் கிடைக்க மாதிரி மானியங்கள் கொடுக்கப்படுறதா சொல்லப்படுது. அதுக்கப்புறம் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து ஆரோக்கியமான உணவு வந்து எடுத்துக்கிறதா சொல்லப்படுது. அதுக்கப்புறம் இந்த நாட்டோட புகைப்பிடிக்கும் விகிதம் வந்து குறைவாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் தொகையில் வந்து 14% மக்கள் மட்டும்தான் வந்து புகைப்பிடிக்கிறதா சொல்லப்படுது. இதன் மூலிமா வந்து புகைப்பிடிக்கிறதால ஏற்படும் நோய்கள் வந்து குறைவாக இருக்கிறதா சொல்லப்படுது. சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய ஆண்களோட சராசரி ஆயுட்காலம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா 81.53% இருக்குது. அதுக்கப்புறம் பெண்களோட சராசரி ஆயுட்காலம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா 86.48% இருக்குது. அதுக்கப்புறம் 7வது வந்து எந்த நாடு இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா இத்தாலி நாடு இருக்குது. இந்த நாட்டோட சராசரி ஆயுட்காலம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா 84.03% இருக்குது. இந்த நாட்டு மக்களும் ஸ்பெயின் நாட்டு மக்களும் வந்து ஒரே மாதிரியான நடைமுறைகள் தான் கடைபிடிக்கிறதா சொல்லப்படுது. ஸோ இதனால தான் வந்து இந்த ரெண்டு நாட்டோட மக்களோட சராசரி ஆயுட்காலம் அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் இந்த இத்தாலி நாட்டோட ஆண்களோட சராசரி ஆயுட்காலம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா 81.94% இருக்குது. அதுக்கப்புறம் பெண்களோட ஆயுட்காலம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா 86.01% இருக்குது.
அதுக்கப்புறம் ஆறாவது இடத்துல வந்து ஆஸ்திரேலியா நாடு இருக்குது. இந்த ஆஸ்திரேலியா நாட்டோட சராசரி ஆயுள் காலம் எவ்வளோவா இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா 84.21% இருக்குது. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து சராசரி ஆயுள் காலம் வந்து அதிகமாக இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, இந்த நாட்டில் வந்து எல்லா மக்களும் வந்து சரிவிகித உணவு எடுத்துக்கிறதா சொல்லப்படுது. அதுக்கப்புறம் இந்த நாட்டில் வந்து மக்களுக்கு வந்து மருத்துவம், சுகாதாரம் வந்து மானியத்தோட கிடைக்கிறதா சொல்லப்படுது. இந்த நாட்டோட சுகாதார அமைப்பு வந்து சரியாக இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த நாட்டோட சுற்றுச்சூழல் வந்து சரியான முறையில் இருக்கிற காரணத்தாலையும் சுகாதார அமைப்பு வந்து சரியான முறையில் இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த நாட்டில் வாழக்கூடிய ஆண்களோட சராசரி ஆயுட்காலம் எவ்வளோவா இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா 82.43% இருக்குது. அதுக்கப்புறம் பெண்களோட சராசரி ஆயுட்காலம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா 85.97% இருக்குது. அடுத்தபடியாக ஐந்தாயிரத்தில் வந்து சுவிட்சர்லாந்து நாடு இருக்குது. சுவிட்சர்லாந்து நாட்டோட சராசரி ஆயுட்காலம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா 84.23% இருக்குது. இந்த நாட்டோட மக்களுக்கு வந்து சராசரி ஆயுள் காலம் அதிகமாக இருக்க காரணம் என்ன பார்த்தீங்க அப்படின்னா, இவங்க வந்து சமச்சீர் உணவுகள் வந்து எடுத்துக்கிறதா சொல்லப்படுது. அதுக்கப்புறம் வந்து மேம்படுத்தப்பட்ட உணவுகளை எடுத்துக்கிறதா சொல்லப்படுது. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து சரியான முறையில் வந்து உடற்பயிற்சி எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து சரியான முறையில் மருத்துவமும் கொடுக்கப்படுறதா சொல்லப்படுது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வந்து சுவிட்சர்லாந்து நாட்டில் வந்து ஆண்களோட சராசரி ஆயுள் காலம் எவ்வளோவா இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா 82.34% இருக்குது. அதுக்கப்புறம் பெண்களோட சராசரி ஆயுள் காலம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா 86.06% இருக்குது. அதற்கு அடுத்தபடியாக நான்காயிரத்தில் வந்து பிரெஞ்சு பொலோனிசியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாடு இருக்குது. இந்த நாட்டோட சராசரி ஆயுட்காலம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா 84.31% இருக்குது. இந்த நாட்டில் வாழக்கூடிய ஆண்களுக்கு வந்து 82.03% இருக்குது. அதுக்கப்புறம் இந்த நாட்டில் வாழக்கூடிய பெண்களுக்கு வந்து 86.74% இருக்குது. அதுக்கப்புறம் முதல் மூன்று இடங்களை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம இந்தியாவோட சராசரி ஆயுட்காலம் வந்து எவ்வளோ இருக்குன்னு தெரிஞ்சுக்குவோம். நம்ம இந்தியாவோட சராசரி ஆயுட்காலம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா 72.48% இருக்குது. இந்திய நாடு வந்து 125வது இடத்துல இருக்குது. இடத்துல வந்து சவுத் கொரியா நாடு இருக்குது. சவுத் கொரியாவோட சராசரி ஆயுட்காலம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா 84.53% இருக்குது. உணவு முறையில் வந்து எல்லாத்தையும் வந்து சரிவிகிதத்தில் எடுத்துக்கிறாங்க. பழங்கள், காய்கறிகள், அதுக்கப்புறம் இறைச்சிகள் எல்லாத்தையும் வந்து சரிவிகிதத்தில் எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் கிம்சின்னு சொல்லக்கூடிய புளிக்க வைக்கப்பட்ட ஒரு உணவுப் பொருளை எடுத்துக்கிறாங்க. இந்த உணவில் வந்து ப்ரோபயோட்டிக்கள் வந்து அதிகமாக இருக்கிறதா சொல்லப்படுது. அதுக்கப்புறம் இந்த நாட்டோட மக்கள் வந்து வீட்டில் சமைச்ச உணவு தான் அதிகமாக சாப்பிட்றதா சொல்லப்படுது. இந்த நாட்டு மக்கள் வந்து அதிகப்படியான உடற்பயிற்சி செய்யலைனாலும் நடைப்பயிற்சி செய்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து சைக்கிளில் பயணம் செய்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை வந்து மேக்ஸிமம் வந்து யூஸ் பண்ணுறாங்க. இந்த நாட்டோட மக்களுக்கு வந்து மருத்துவம், அதுக்கப்புறம் வந்து சுகாதாரம் வந்து தரமான முறையில் வந்து கொடுக்கப்படுறதா சொல்லப்படுது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வந்து சவுத் கொரியா நாட்டோட ஆண்களோட சராசரி ஆயுட்காலம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா 81.4% இருக்குது. அதுக்கப்புறம் பெண்களோட சராசரி ஆயுட்காலம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா 87.4% இருக்குது. அதற்கு அடுத்தபடியாக இரண்டாவது இடத்துல வந்து ஜப்பான் நாடு இருக்குது. ஜப்பான் நாட்டோட சராசரி ஆயுட்காலம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா 85% இருக்குது. ஜப்பான் நாட்டு மக்கள் வந்து உணவு முறைகளில் வந்து பழங்கள், காய்கறிகள், மீன், முட்டை, கடற்பாசி, சோயா, அதுக்கப்புறம் வந்து அரிசி போன்ற உணவுப் பொருட்களை வந்து பயன்படுத்துகிறாங்க. இவங்க வந்து மேக்ஸிமம் எண்ணெயில் பொரிச்ச உணவுகளை அதிகமாக எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. வேக வச்ச உணவுகளை தான் வந்து அதிகமாக எடுத்துக்கிறாங்க. ஸோ இதுதான் இவங்களோட ஆரோக்கியத்துக்கு வந்து காரணமாக இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்து ஜப்பான் நாட்டோட ஆண்களோட சராசரி ஆயுட்காலம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா 81.99% இருக்குது. அதுக்கப்புறம் பெண்களோட சராசரி ஆயுட்காலம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா 88.03% இருக்குது. அதற்கு அடுத்தபடியாக முதல் இடத்துல வந்து ஹாங்காங் நாடு இருக்குது. இந்த நாட்டோட சராசரி ஆயுட்காலம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா 85.77% இருக்குது. இந்த நாட்டு மக்களோட ஆரோக்கியத்துக்கு வந்து என்ன காரணமாக இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த நாட்டு மக்களோட உணவு முறைகளில் வந்து உப்பு, சர்க்கரை, எண்ணெய் இந்த பொருட்கள் எல்லாத்தையும் வந்து கம்மியான முறையில் தான் எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த மக்களோட உணவு முறையில் வந்து எல்லா பொருட்களும் வந்து சரிவிகிதமாக இருக்குது. பழங்கள், காய்கறிகள், இறைச்சி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே சரிவிகிதமாக இருக்கிற காரணத்தால் தான் வந்து இந்த மக்களோட ஆயுட்காலம் அதிகமாக இருக்குது. இந்த நாட்டில் வந்து ஆண்களோட சராசரி ஆயுட்காலம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா 83.1% இருக்குது. பெண்களுக்கு வந்து 88.39% இருக்குது. அதுக்கப்புறம் இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுக்கு வந்து எல்லா நாட்டிலையும் வந்து சராசரி ஆயுட்காலம் அதிகமாக இருக்குது. அது எதனால பார்த்தீங்க அப்படின்னா பெண்கள் வந்து மன உளைச்சலுக்கு வந்து ஆளாகிறது கிடையாது. ஆண்கள் தான் வந்து மன உளைச்சலுக்கு வந்து ஆளாகிறாங்க. ஸோ இதன் காரணமாக அதை வந்து ஆண்களோட சராசரி ஆயுட்காலம் கம்மியாக வருது. எல்லா நாடுகள்லேயும் வந்து ஆண்கள் தான் வந்து வேலைக்கு போயிட்டு ஒரு சில பிரச்சனைகளை வந்து சந்திக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் பெண்கள் அந்த மாதிரி கிடையாது. ஸோ அதனால தான் வந்து பெண்களோட ஆயுள் காலம் வந்து அதிகமாக இருக்குது, ஆண்களோட ஆயுள் காலம் கம்மியாக இருக்குது.
மேக்ஸிமம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க, ஃபாலோ பண்ணிங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.